போதும் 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 போதும். உங்களுடைய அன்பான எழுச்சி மிகுந்த வரவேற்பிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே என்னோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களே, தூத்துக்குடி மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி அவர்களே, மதிமுக மாவட்ட கழகத்தின் செயலாளர் ரமேஷ் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் சுப்பிரமணியன் அவர்களே, பேரூர் செயலாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, பேரூராட்சி மன்ற தலைவர் அருணா தேவி அவர்களே, கயத்தார் வட்டார காங்கிரஸ் கட்சி தலைவர் கந்தசாமி அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் சாலமோன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் காளி ராஜ் அவர்களே, கழுகுமலை பேரூர் மதிமுக செயலாளர் வையாபுரி கே முருகன் அவர்களே, கழுகுமலை பேரூர் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் செயலாளர் சிவராமன் அவர்களே, கயத்தார் முக்குலத்தோர் புலிப்படை கட்சி ஒன்றிய செயலாளர் காளிராஜ் அவர்களே, ஆதித்தமிழர் கட்சியின் மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் பாக்கியராஜ் அவர்களே, கழுகுமலை பேரூர் காங்கிரஸ் பொறுப்பாளர் தங்கராஜ் அவர்களே, கழுகுமலை பேரூர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் ராமர் அவர்களே, மக்கள் நீதி மைய செயலாளர் கோமு குமார் அவர்களே, ஆதித்தே தமிழர் கட்சியின் ஒன்றிய துணைத் தலைவர் சமுத்திர பாண்டி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி இயக்கங்களை சார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி செயல் வீரர்களே, நம் அன்பு தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தேர்தல் என்பது வெறும் ஒரு ஆட்சி பொறுப்பிற்கான தேர்தல் இல்லை. அதை தாண்டி நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்துல பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், படிப்பு கிடைக்க வேண்டும், பெண்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்ற அந்த உரிமைகளுக்கான தேர்தல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நல்லா தெரியும், நீட் தேர்வுகளை கொண்டு வந்து இன்னைக்கு நம்ம மெடிக்க மருத்துவ கல்லூரிக்குள்ள போனோம்னா அந்த நீட் தேர்வை எழுதிதான் போக முடியும். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அரசு மருத்துவ கல்லூரியில போய் படிக்கணும்னா அந்த தேர்வு, அதுவும் சிபிஐ பாடத்து அடிப்படையில நடக்கக்கூடிய அந்த தேர்வை எழுதணும். இப்ப ஒன்றிய அரசாங்கம் புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வருது, மோடி ஆட்சி. அது என்னன்னா, அதுல எல்லா கல்லூரிக்கும் பிஏ படிக்கிறாங்க, பிகாம் படிக்கிறாங்க இல்லையா, அதுக்கு இப்ப நுழைவுத் தேர்வு கிடையாது, மார்க் வாங்கினீங்கன்னா போய் படிக்கலாம். ஆனா அதுக்கும் இந்த நுழைவுத் தேர்வு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கொண்டு வந்து நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை படிக்கக்கூடிய வாய்ப்பை கெடுக்கக்கூடிய ஆட்சி தான் மோடியோடைய ஆட்சி. நம்ம ஆட்சியில நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நம்ம வீட்டு பெண்கள் போய் கல்லூரியில படிக்கும் பொழுது எந்த கஷ்டமும் படக்கூடாது, பெற்றோர்களுக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாதுங்கிறதுக்காக புதுமை பெண் திட்டத்துல ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க மாதம் மாதம். அதே போல தமிழ் புதல்வன் அப்படிங்கிற திட்டத்தின் வழியாக இளைஞர்களுக்கு, படிக்க போகக்கூடிய இளைஞர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனா நம்ம பிள்ளைங்க படிக்க கூடாது, நூறு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தோமோ அப்படியே வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்சிதான் பிஜேபி ஆட்சி, மோடியோடைய ஆட்சி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி அது மட்டும் இல்ல, பெண்களை பத்தி பேசுறாங்க நிறைய, நாங்க மரியாதை கொடுக்கிறோம்னு. ஆனா பிஜேபியோடைய எம்பி இருக்காங்கல்ல, அந்த எம்பில நாற்பத்தி நாலு பேர் மேல பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பாலியல் குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை அப்படின்னு நாற்பத்தி நாலு பேர் மேல வழக்குகள் இருக்கு. ஆனா பெண்களை பத்தி பேசக்கூடிய பிஜேபி மோடி எந்தவித ஆக்ஷனும் எடுக்கல அவங்க மேல. அவங்களுக்கு யாருக்கும் தண்டனை கிடைக்கல. எல்லாரும் வந்து பாராளுமன்றத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் இந்த அரசாங்கம் பெண்களுக்கு தரக்கூடிய பாதுகாப்பு. எந்த வாக்குறுதியும் நிறைவேற்ற மாட்டாங்க. பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறேன் நாங்க பேங்க்ல, போட்டாங்களா? உங்க பேங்க்ல காசு கம்மியா இருந்தா அதையும் வழிச்சு வாரிட்டு போயிடுறாங்க இல்லையா? கம்மியா இருக்கு கம்மியா இருக்குன்னு சொல்லி அந்த காசையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. நூறு நாள் வேலை யாருக்காவது, ஆமா சுரண்டிடுறாங்க. நம்மளுக்கு எப்படி தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வரியெல்லாம் சுரண்டி எடுத்துட்டு போயிட்டு ஒரு ரூபாய் கொடுத்தா இருபத்தஞ்சு பைசா திருப்பி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி பேங்க்ல இருந்தும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுறாங்க. நூறு நாள் வேலை யாருக்காவது நூறு நாள் வேலை கிடைக்குதா? முப்பது நாள் வேலை கிடைச்சு இருபது நாள் வேலை கிடைச்சாலே பெரிய விஷயமா இருக்கு. இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நிலைமை இதுதான். யாருக்கும் நூறு நாள் வேலை கிடையாது, யாருக்கும் சம்பளமும் ஏறுறது இல்ல. எங்க போய் கேட்டீங்கன்னாலும் ஆறு மாசம் ஆச்சு சம்பளம், நாலு மாசம் ஆச்சு சம்பளம்னு சம்பளம் ஏறுறதே கிடையாது. ஏன்னா நிதி ஒதுக்கணும். நிதி ஒதுக்கவே மாட்டாங்க இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு. நிதி ஒதுக்குனாதான் சம்பளம் போட முடியும். ஆனால் நம்முடைய ஆட்சி வந்தவுடன், ஒன்றியத்திலே நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சி வந்தவுடன் நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக உயர்த்தி வழங்கப்படும். சம்பளம் சரிப்பா. உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கி தருவதற்கு நிச்சயமாக வேற ஏற்பாடுகள் செய்து தரப்படும். கடலை மிட்டாய்க்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு அதுக்கான ஒரு மையத்தை உருவாக்குகிறேன். அந்த கடலை மிட்டாய் தயாரிக்கக்கூடியவர்கள் நிறைய கடலை மிட்டாய் புதிது புதிதாக தயாரித்து வெளிநாட்டுகளுக்கெல்லாம் அனுப்பக்கூடிய அளவிலே, ஏன்னா கடலை மிட்டாய் நம்ம பகுதியில இருக்கக்கூடிய கடலை மிட்டாய் உலகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்சது. ஆனா வெளிநாடுகளுக்கு நம்ம அதிகமா அனுப்புறது இல்லை. அந்த அளவுக்கு அதை முன்னேற்ற வேண்டும் என்பதற்காக கோயில்பட்டியில அந்த கடலை மிட்டாய் வளாகம் ஒன்றை அமைத்து தருவேன் என்று முதலமைச்சர் அவர்கள் நமக்கு உறுதி கூறியிருக்கிறார்கள். விரைவில் தேர்தல் முடிஞ்ச உடனே அது அமைக்கப்படும், எல்லாருக்கும் அங்க வேலை வாய்ப்பு வழங்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்ல, மிகப்பெரிய நிறுவனமான இந்தியா உலகத்திலே பெரிய கார் தொழிற்சாலை தூத்துக்குடியில கொண்டு வரப்பட்டிருக்கு. நம்ம ஊர்ல படிச்ச இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு அங்கே வேலை வழங்கப்பட வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஒரு கோடி பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் பேருக்கு வருது இல்லையா? மீதி வராதவங்களுக்கு நமக்கு நிதியே கொடுக்கறது இல்ல மத்திய அரசாங்கம். இருந்தாலும் முதலமைச்சர் அவர்கள் அதை வழங்குகிறார்கள். வராதவங்களுக்கு தேர்தல் முடிந்தவுடன் முகாம் அமைத்து நமக்கு நியாயமா நிதி வந்த உடனே உங்களுக்கு அந்த பணம் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேஸ் சிலிண்டர் விலை மோடி ஆட்சியில மானியம் கொடுக்கறேன்னாரு, மானியம் கொடுக்கல. நானூத்தி பத்து ரூபாய் அவர் ஆட்சிக்கு வரும் பொழுது, இப்பொழுது ஆயிரத்தி இருநூறு ரூபாய். நம்முடைய ஆட்சி வந்தவுடன் ஐநூறு ரூபாயாக அது குறைக்கப்படும். அதே போ நிச்சயமா இந்த பகுதிக்காக பதிமூணு லட்சம் மதிப்புல திறந்த வெளி கிணறு மற்றும் பைப் லைன் அமைத்து இங்க நீங்க வைத்த கோரிக்கைக்காக தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. இருபத்தஞ்சு லட்சம் மதிப்புல தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி கேட்டிருக்காங்க இந்த பகுதியில, அதையும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. விரைவில் அதுவும் செய்து தரப்படும். அதனால தண்ணி பிரச்சனை அது முடிஞ்ச உடனே, அந்த கட்டிட்டு இருக்கிறது முடிஞ்ச உடனே நிச்சயமா உங்க தண்ணீர் பிரச்சனை தீர்க்கப்படும். அப்படியும் தேவை இருந்தால் அதுக்காக புதிய திட்டம் கொண்டு வரப்பட்டு அந்த தண்ணீர் பிரச்சனையும் தீர்க்கப்படும். அதனால அந்த ரெண்டுமே அந்த பதிமூணு லட்சத்துல திறந்த வெளி கிணறு, பைப்லைன் இது, அதே போல இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புல தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி ரெண்டுமே என்னுடைய எம்பி ஃபண்ட்ல போடக்கூடிய திட்டங்கள். இதுக்கு மேல வேணும்னா நிச்சயமா அரசாங்கத்திடம் பேசி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காக அதையும் செய்து தருவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாரும் கோரிக்கை வைத்தார்கள்னா நிச்சயமா பண்ணி தரேன், சரியா? எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய வகையிலே ஒரு சமூக நலக்கூடம் கட்டி தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய இல்லம்மா, அந்த டேங்க் வேலை முடியட்டும். இப்ப கட்டி முடிச்சுட்டே இருக்காங்க. முடிஞ்ச உடனே நல்ல தண்ணி வந்துரும், சரியா? கொஞ்ச நாள் கட்டிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, கட்டி முடிக்கட்டும். கட்டி முடிச்ச உடனே தண்ணி சுத்தப்படுத்தியே கொடுக்க சொல்றோம், சரியா? உங்கள் அத்தனை பேரிடமும் மறுபடியும் இங்கே பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு முதலமைச்சர் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தி வழங்கி இருக்கிறார்கள். போன முறை தேர்தல்ல நான் நின்ன பொழுது திரும்பி வரமாட்டாங்க, ஜெயிச்சுட்டு போனாங்கன்னா சென்னையில இருக்காங்கன்னாங்க. ஆனா பல முறை வந்து உங்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன். உங்களுடைய அன்பால் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை என்னுடைய இரண்டாவது தாய் வீடாகவே நினைக்கக்கூடிய அளவிற்கு நான் இந்த பகுதியிலே உங்களில் ஒருவளாக நின்று பணியாற்றி இருக்கிறேன். மறுபடியும் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து உங்களோடு பணியாற்ற, உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.